ஹாய், அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம வீடியோவில் சமைக்க போகிறது யாருன்னு பார்த்தா எங்கள் அப்பாங்க. எங்கள் அப்பா தான் இன்றைக்கி குக் பண்ண போகிறாங்க. ஏன்னா எங்கள் அம்மாவுக்கு இன்றைக்கி ரெஸ்ட்டு கொடுக்குறாங்களாம், எங்கள் அப்பாவே சமையல் செய்யலான்ட்டு செய்ய போகிறாங்கங்க. என்ன செய்ய போகிறாங்கன்னு வாங்க பார்க்கலாம். ஃபஸ்ட்டு அடுப்பு பற்ற வச்சு பாத்திரம் வச்சுக்கிட்டாங்க, எண்ணெய் ஊற்றிட்டாங்க. எண்ணெய் சூடானதுக்கப்புறமேட்டு பெரிய வெங்காயம் ஒரு ரெண்டு வெங்காயம் சின்ன சின்னதாக நறுக்கி வச்சுருக்காங்க. அதை எண்ணெயில் போட்டுட்டு அதுக்கப்புறமேட்டு கருவேப்பிலையும் அலசி வச்சுருக்காங்க. ஒரு கொத்து கருவேப்பிலை ரெண்டையும் எண்ணெய் காஞ்சதுக்கு அப்புறமேட்டு பாத்திரத்தில் போட்டு எண்ணெயும் கருவேப்பிலையும் வணக்கிறாங்க. நான் தாங்க வீடியோ எடுக்கிறேன். நம்ம வீடியோவில் வந்துட்டு அம்மா சமைச்சிட்டு இருப்பாங்க, இல்லைன்னா நான் சமைச்சிட்ருப்பேன். ஆனால் இன்றைக்கி எங்கள் அப்பா சமைக்கிறாங்க. எங்கள் அப்பா வந்து என்ன சமைக்கிறீங்கன்னு கேட்டேன். சிக்கன் தான் செய்கிறேன்னாங்க. ஆனால் சிக்கனில் என்ன செய்கிறாங்கன்னு தெரியல. அதான் சரி நீங்கள் என்ன வேணாலும் செய்யுங்க, நான் வீடியோ எடுக்கிறேன், எனக்கு வீடியோ தான் வேணும்னு சொல்லிட்டு நான் வீடியோ எடுக்கிறேங்க. வெங்காயம் நல்லா ப்ரௌனாக வ ப்ரௌனாக ஆகிற மாதிரி வணக்கிட்டாங்க. சிக்கன் வந்து க்ளீன் பண்ணி அலசி நல்லா வச்சுட்டாங்க. அதை வந்து எந்த தண்ணியுமே இல்லாத சிக்கனை மட்டும் எடுத்து வெங்காயமும் கருவேப்பிலையும் வணக்கினதுக்கு அப்புறமேட்டு சிக்கனை போட்டு நல்லா அதையும் அந்த எண்ணெயில் வணக்குறாங்கங்க. இஞ்சி பூண்டு மசாலா எடுக்கிறாங்க. பட் எங்கள் அப்பாவுக்கே கன்ஃபியூஸ் ஆயிடுச்சு. ஏன்னா சமையல் ரொம்ப நாள் கழித்து பண்ணுறாங்க. எங்கள் அப்பா பண்ணதே இல்லைன்னு சொல்ல மாட்டேன், பண்ணியிருக்காங்க. ஆனால் ரொம்ப நாள் கழிச்சு பண்ணாங்க, கன்ஃபியூஸ் ஆகிட்டாங்க. அடுத்தது இப்போ தக்காளி வந்து ஒரு மூணு தக்காளி அதை அரைச்சி தக்காளி பேஸ்ட்டை வந்துட்டு சிக்கனில் போட்டு அதையும் நல்லா கிளறி விடுறாங்க. மீடியம் ஃப்ளேமில் வச்சு தாங்க இதெல்லாம் செஞ்சிட்ருக்குறாங்க. ஏன்னா நம்ம ட்ரையாக இப்போ இவங்க செஞ்சிட்ருக்குறாங்க, அடி பற்றக்கூடாது. இப்போ கல் உப்பு கல் உப்பு கொஞ்சம் எடுத்து சிக்கனில் போட்டு அதையும் கிளறி விடுறாங்க. நல்லா ட்ரையாக பார்க்கறதுக்கு நல்லாயிருக்கு பார்க்க. எங்கள் அப்பா சமைக்கிறது நிஜமாலுமே சூப்பராக இருக்குங்க. நான் சின்ன வயசுலேருந்து நிறைய நிறையா செஞ்சுருக்காங்க, சாப்பிட்ருக்கோம். அப்புறம் அஞ்சு நிமிஷம் கழித்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுதாங்க தக்காளி ஊற்றிருக்காங்க. வேறு தண்ணியெல்லாம் எதுவுமே ஊற்றலை. அதே பாருங்கள், சிக்கன் வந்து தண்ணி விட்டுருக்குது. ஓகேங்களா, சிக்கனில் வந்துட்டு தண்ணி இதாகும், அதனால் தண்ணி இப்போ வரைக்கும் ஊற்றலப்பா, தக்காளியிலே தான் வணக்கிட்டுருக்குறாங்க.
மறுபடியும் அஞ்சு நிமிஷம் கழிச்சு அப்பப்போ கிளறி விட்டால் தாங்க அடி பத்தாது. இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நாங்கள் ஆல்ரெடி இந்த மாதிரி அரைச்சி ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சுருவோம். நான் ஆல்ரெடி இதுக்கு முன்னாடி வீடியோவில் சொல்லியிருக்கிறேன். இஞ்சி பூண்டு, பட்டை லவங்கம், ஏலக்காய், அதோட மஞ்சத்தூள் கொஞ்சம் போட்டு அரைச்சி ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சுப்போம். தேவையான போது இந்த மாதிரி யூஸ் பண்ணிப்போம். இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டு அதையும் கிளறி விடுறாங்க. பார்க்கறதுக்கே நல்லா இருக்குங்க. வீடியோ எடுக்கிற எனக்கு அப்படியே வாசமாக இருக்குது. சிக்கன் சிக்கன் ஆனால் அந்த இஞ்சி பூண்டு மசாலா போட்டதுக்கு அப்புறமேட்டு ஒரு வாசம் வரும் பாருங்கள், செமையாக இருக்கும் அந்த ஸ்மெல்லு. சும்மாவே இஞ்சி பூண்டு மசாலா போட்டு தண்ணி ஊற்றி வேக வச்சு சாப்பிட்லாம். இப்போது சிக்கன் மசாலா பேக்கெட்டை ஐம்பது கிராமு ஒரு பேக்கெட் அப்படியே போட்டுட்டாங்க. சும்மா அங்கே காட்டிகிட்டு இருக்கிறேன். அதையும் நல்லா சிக்கனில் மசாலாலாம் ஃபுல்லாக கிளறி விடுறாங்க. பாருங்கள், இது எந்த தண்ணியுமே இல்லாத நல்லா தொக்கு மாதிரி ரெடி ஆகிட்டு இருக்குது. இப்போ என்ன பண்ண போகிறாங்கன்னு பார்க்கலாம். மூடி வச்சு மூடி வச்சதுக்கப்புறம் தேங்காய் அரைச்சி தேங்காய் பால் மட்டும் எடுத்துக்கிட்டாங்க. அப்பா அப்பா வந்து தேங்காய் அரைச்சி கொடுத்தாங்க. இது மட்டும் பால் மட்டும் எடுத்து கொடுன்னாங்க. நான் எடுத்து கொடுத்துட்டேன். ஒரு அரை டம்ளர் தண்ணி ஊற்றி, அந்த தக்காளி அரைச்சோம் இல்லைங்களா, அந்த ஜாரில் தண்ணி ஊற்றி அந்த கிரேவியில் ஊற்றிட்டாங்க சிக்கனில். மறுபடியும் அந்த மீதி இருக்க அரை டம்ளர் தண்ணியும் சிக்கனில் ஊற்றி அதை நல்லா கிளறி விடுறாங்க. அந்த மசாலா போட்டோம் இல்லைங்களா, அதோட பச்சை வாசம் போகணும். நம்ம மறுபடியும் அது பத் கிளறி விட்டு அஞ்சு நிமிஷம் கழிச்சு மறுபடியும் எடுத்து அந்த தேங்காய் பால் எடுத்து வச்சோம் இல்லைங்களா, அது சிக்கனில் ஊற்றிக்கலாம். இப்போ இதை மூடி போட்டு கொஞ்சம் நேரம் மீடியம் ஃப்ளேமில் வந்துட்டு நல்லா வேக வைக்கலாம். அந்த மசாலாலாம் இந்த கிரேவி மாதிரி இந்த த இதெல்லாம் கொஞ்சம் நல்லா ட்ரை ஆகட்டும். இந்த பாருங்கள், நல்லா கிளறி விடணுமா, அப்பப்போ வந்து கிளறி விட்டுட்டு இருங்க, இல்லைன்னா அடி பற்றிக்கும். கிளறி விட்டாச்சு. இப்போ வந்துட்டு கருவேப்பிலை, கொத்தமல்லி இதையும் க்ளீன் பண்ணி வச்சு அதை வந்துட்டு சிக்கன் கிரேவியில் தூவி விட்டு நல்லா கிளறி விட்டு இதையும் இன்னும் கொஞ்சம் நேரம் வேக வைக்கணும். ஓகேங்களா? அப்போ தான் இந்த நம்ம லாஸ்ட்டால் போட்டோன்னா நம்ம அந்த சாப்பிடும் போது உடனே நம்ம சாப்பிடுவோம். அந்த சிக்கனுக்கான அந்த கொத்தமல்லி கருவேப்பிலை டேஸ்ட் வந்து அவ்வளோவா வராது.
கொஞ்சம் ஃபைவ் நிமிட்ஸ் டென் நிமிட்ஸ் கழித்து பாருங்கள், பத்து நிமிஷம் கழித்து ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். பார்க்கறதுக்கு எவ்வளோ திக்காக கிரேவியாக சூப்பராக இருக்குது. அப்படியே ஆவி பறக்க சுட சுட. எல்லோரும் இப்போ யூடியூப்பில் இப்படி தானே பண்ணுவாங்க. ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சு சர்வ் பண்ணி தம்மைலுக்கு இது ரெடி பண்ணுறேன். ஓகேங்களா? நம்ம வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கங்க. அப்போ தான் நான் வீடியோ அதிகமாக போடுவேன். என்னால் என்ன வீடியோ போடுறதுன்னு தெரியாமல் ரொம்ப குழப்பத்தில் இருக்கிறேன். சிக்கன் ஃபோக்கஸ் ஆக மாட்டேங்குது. அதுலேருந்து வர ஸ்டீம், அந்த ஆவி வந்துட்டு கேமராவோட லென்ஸை வந்துட்டு அப்படியே பிளர் ஆக்குது. ஒரு ஃபோக்கஸ் ஆனோடனே நம்ம வீடியோ முடிச்சுக்கலாம். சிக்கன் கிரேவி ரெடி. நல்லா ட்ரையாக பண்ணியிருக்காங்க. எந்த ஒரு மசாலாவும் போடல. சிக்கன் மசாலா மட்டும் கொஞ்சம் மஞ்சள் தூள் முன்னாடியே போட்டாங்க. அதை நான் சொல்ல மறந்துட்டேன், சாரி. இந்த மாதிரி நீங்களும் செஞ்சு சாப்பிடுங்க, கண்டிப்பாக நல்லாயிருக்கும். பாய், நன்றி.